<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. எல்லார்க்கும் எல்லாம் நிகழ்பவை எஞ்ஞான்றும் வல்லறிதல் வேந்தன் தொழில். அப்படின்னு என்ன அர்த்தங்க? எல்லாருக்கும் எல்லாம், அதாவது எல்லோரிடத்தும் எல்லா விஷயங்களும் என்னது நிகழ்பவை அப்படின்னு சொன்னால் நடப்பவை. ஒரு அரசன் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால், எந்த இடத்துல எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் எஞ்ஞான்றும் எப்பொழுது நடந்தாலும் வல்லறிதல் அப்படின்னா அதை வந்து விரைந்து தெரிந்து கொள்ள வேண்டுமா? யாரு? வேந்தன், அரசன். அதுதான் அவனுடைய தொழில். ஒரு அரசன் என்பவன் எப்படி இருக்கணும்னா, எல்லாருக்கும் எந்த இடத்துல என்ன நடந்தாலும் அதெல்லாம் ரொம்ப குயிக்காக வந்து அவன் தெரிந்து கொள்ளணும். எப்படி? அதாவது ஒற்றறிதல். இப்போ கூட நம்ம பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு பகுதியிலையும் IS அப்படின்னு இருப்பாங்க. அப்போ இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு இருப்பாங்க போலீஸில். அவங்க என்ன பண்ணுவாங்க, எங்கெங்கே என்னென்ன நடக்குதோ அந்த தகவல்கள் வந்து அந்த காவல்துறை வாயிலாக அரசாங்கத்துக்கே போயிடும். சரிங்களா? அப்போ பழைய காலத்தில் என்ன இருந்தது? ஒற்றறிதல். <laughs> அதுதான் அரசனுடைய தொழில்.